ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் எப்படி வைக்கலான்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கால் கிலோ வெண்டைக்காய் வந்து நான் சுத்தம் பண்ணி கழுவிட்டு வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் குழம்புக்கு தேவையான வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன். நான் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரே வெங்காயமாக கூட எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நறுக்கி வச்ச வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். ஏன் வதக்குறோம் அப்படின்னா அந்த கொல கொலப்பெல்லாம் போகணும், சரிங்களா? அதுக்காக வந்து வதக்கணும். ஃபஸ்ட்டு வதக்கிட்டு தான் நம்ம குழம்புல சேர்க்கணும். இது பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் பேனுன்றதுனால நான் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம வதக்குறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் வதக்கிக்கலாம். ஓகேங்களா? கைவிடாமல் நம்ம வதக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரே ஈவனாக எங்கேயுமே வந்து க இந்த கருப்பு கருப்பாக ஆகாமல் ஈவனாக ஒரே மாதிரி க்ரீனாகவே வந்து நமக்கு கிடைக்கும். அப்புறம் குழம்புக்கு தேவையான புளி வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வதக்க வேண்டிய மாதிரி இருக்குது. பார்த்திங்களா, கொஞ்சம் வருது இல்லையா அந்த பிசு பிசுன்னு. ஸோ இன்னுமே கொஞ்சம் வதக்கிக்கணும். இப்போ தான் சேனலை மொதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியே நிறைய சமையல் வீடியோஸ், ஃபன் வீடியோஸ், வ்ளாக்ஸ்லாம் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான பூண்டு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வதங்கிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு வதங்கியிருக்குன்னு. ஸோ இந்த அளவு வந்து ஓகேவாக இருக்கும். இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. பார்த்திங்கன்னா எல்லா வெண்டைக்காவுமே தனித்தனியாக ஒரு வருது பாருங்கள், எங்கேயுமே அந்த பிசு பிசுப்பு இல்லை. ஸோ இப்போ வந்து நம்ம அதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்காக பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு எண்ணெய். இது வந்து நான் வந்து குழம்பு ச தாளிப்பு வடகம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கடுகு, உளுந்த பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால தான் நான் சேர்த்துக்கல. ஓகேங்களா? இது வந்து தாளிப்பு வடகம் வந்து நல்லாவே பொரிஞ்சதும் நம்ம வந்து நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டையுமே நான் வந்து ஒன்றாவே ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போடணும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ச தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சிருந்த தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது கூடவே வந்து நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் இதுக்கப்புறம் குழம்புல உப்பு சேர்க்க மாட்டேன். இதுதான் குழம்புக்கு மொத்தமாக எவ்வளோ தேவையோ அதை இப்போவே ஆட் பண்ணிக்குவேன். ஸோ இந்த உப்பு போட்டு வதக்கணுன்னா அந்த தக்காளி அதெல்லாம் வந்து நல்லாவே வதங்கிரும், சீக்கிரமாகவும் வதங்கும். அதுக்காக வந்து நம்ம தக்காளி கூடவே உப்பு போட்டு வதக்கிறோம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
அதே மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழம்புக்கு தேவையான குழம்பு தூள் தான் சேர்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு தூள். இதை பார்த்திங்கன்னா நம்ம புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்புக்கு கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா வந்து கிளறி விடுறேன். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா மசாலா வந்து கருகிரும். அதனால தான் நம்ம எந்த மசாலா ஆட் பண்ணாலுமே சிம்மில் வச்சு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சதை வந்து சேர்த்துக்க போகிறோம். புளி கரைச்சலை வந்து இப்போ சேர்த்துக்கலாம் குழம்புல. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா மசாலா வாசனைலாம் போகணும் இல்லையா? ஸோ நல்லா குழம்பு கொதிக்கணும். இது நல்லா கொதித்து ஒரு கொஞ்சமாக ஒரு கட்டியான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெண்டைக்காய் ஆட் பண்ணணும். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கணும். இந்த வெண்டைக்காவை ஏன் வதக்கி சேர்க்குறோம் அப்படின்னா அப்போ தான் குழம்பு வந்து கொல கொலன்னு வராது, நல்லா தனித்தனியாகவே வெண்டைக்காய் இருக்கும், குழம்பும் கொல கொலன்னு இருக்காது. சரிங்களா? சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சில பேர் வலுவலுன்னு இருக்குன்னு வெண்டைக்காய் வந்து சாப்பிடாம இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்காது இந்த மாதிரி நம்ம வதக்கி வச்சோன்னா. ஸோ இப்போ குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சிடுச்சு. இப்போ நீங்கள் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எப்போவும் சேர்க்க மாட்டேன். எனக்கு இந்த மாதிரி வச்சா தான் பிடிக்கும். அதனால் நான் வந்து இப்படியே விட்டுருவேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இந்த குழம்பு தூள் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து தனியாக மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள் மட்டுமே போட்டு கூட நம்ம வைக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.